கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 23 வாசிக்கிறோம். இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவருடைய ஜெப ஆலயத்தில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது சிறந்த ஆசிரியர். ஒரு மிகுந்த தரமுறைந்த ஒரு ஆசிரியர் யார் என்று பார்க்கும்போது இந்த நாளில் நாம் படிக்க இருக்கிறோம். ஒரு முற்காலத்திலே சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்து வந்த ஒரு பேரரசன் இருக்கிறார். தனது சாம்ராஜ்யத்திலே சிறந்த மனிதன் கௌரவப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தீர்மானித்து அதற்கான நபரையும் அழைத்து வரும்படி அமைச்சர்களுக்கு உத்தரவிட்டார். ஒரு அமைச்சர். அந்த நாள் வந்தது. தகுதியான நபரை வர சொல்லி அநேகரை அழைத்து வந்தார்கள். அந்த பேரரசன் செய்த காரியம் என்னவென்று பார்க்கும்போது தனது சிங்காசனத்தில் அமர்ந்தார். அழைத்து வரப்பட்டவர்களை அமைச்சர் ஒவ்வொருவராக அரசிடம் அறிமுகம் செய்து வைத்தார்கள். இப்படி எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அமைச்சரிடம் அறிமுகம் செய்திருக்கிறார்கள். முதலாக இவர்தான் சிறந்த மனிதர் என்று சொல்லி வக்கீல் ஒருவரை அறிமுகம் செய்து வைத்தார். அமைச்சரில் ஒருவர். அப்போது எல்லா மக்களும் தங்கள் கரங்களை தட்டி ஆரவாரம் செய்தார்கள். இரண்டாவதாக இவர்தான் சிறந்த மனிதர், அரசுடைய பரிசுக்கு தகுதியான யார் என்பதை அறிமுகப்படுத்தின போது மீண்டுமாக மக்கள் பலத்த ஆக்ரோஷமாக கரங்களை தட்டினார்கள். மூன்றாவதாக அநேகருக்கு தான தர்மங்கள் செய்து வரும் ஒருவரை முன்னே அழைத்து வந்து இவர்தாம் சிறந்த மனிதர் என்று சொன்னபோது அவருக்கும் கைத்தட்டினார்கள் மக்கள். நான்காவதாக ஒரு வயதான ஒரு மூதாட்டியை அழைத்து வந்து இவர்தான் சிறந்த மனிதர், அரசனுக்குரிய பரிசுக்கு தகுதியானவர் என்று அறிமுகம் செய்து வைத்த பொழுது அவை முழுவதும் அமைதல் உண்டாயிற்று. அந்த மூதாட்டியை அனைவரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். காரணம் என்ன என்று பார்க்கும்போது முதலில் வந்த மூன்று நபர்களுக்கும் இவர்தான் ஆசிரியர். பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்ட மூன்று நபர்களும் தங்கள் ஆசிரியை மூதாட்டிக்கு பரிசை கொடுக்குமாறு வேண்டினர். அனைவரும் இதை ஒப்புக்கொண்டார்கள். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஒரு அற்புதமான ஒரு கதை. நமக்கு வாக்கு பிரகாரம் மூதாட்டியை கௌரவப்படுத்தி மகிழ்த்தார்கள். சிறந்தவர்களை உருவாக்குவது ஒரு ஆசிரியர் தான்.
ஆகவேதான் மற்ற எல்லா பணிப்புகளை காட்டிலும் ஆசிரியர் பணி உயர்ந்த பணி. டீச் பண்ணக்கூடியவங்க டீச்சர் மிகுந்த ஒரு உயர்வான ஒரு பதவி என்று அனைவரும் ஒப்புக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துவும் ஒரு சிறந்த ஒரு ஆசிரியர். இயேசு கிறிஸ்துவும் வண்டர்ஃபுல் மாஸ்டர். அந்த இயேசு கிறிஸ்து சிறந்த நபராக இருந்துதான் 12 சீஷர்களை நியமித்தார்கள். 12 மாணவர்கள் கற்றுக்கொண்டார்கள். 2 சிலுவையிலே அப்பவும் கற்றுக் கொடுத்தார். ஒருவர் 2 கள்ளனுக்கு கற்றுக் கொடுத்தார். வண்டர்ஃபுல் மாஸ்டர். எப்படி ஒருவனுடைய மாற்ற வேண்டும் என்று சொல்லி அவருக்கு தெரியும். அவர்தான் பாடம் கற்பித்தார். அவருடைய போதகத்தால் ஏராளமான மக்கள் கேட்டார்கள். மலை பிரசங்கம் வந்து வாசிக்கிறோம். அநேக மக்கள் அமர்ந்திருந்தார்கள். அவருடைய சொற்பொழிவை கேட்டார்கள். தேவனுக்கு பிரியமானவர்களே, அந்த இயேசு கிறிஸ்துடைய போதனையை அனுதினமும் நீங்கள் நானும் தியானிக்க வேண்டும். தியானிக்கும் போது நீங்களும் நானும் ஒரு மாணாக்கனாக நமது ஆசிரியராக இயேசு கிறிஸ்து சொல்லப்பட்ட வேத புத்தகத்தை, வேத புத்தகம் தான் லெசன் பிளான், அதை படித்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் எழுதிய அந்த டீச்சர் எழுதிய அருமையான ஒரு புத்தகத்தை வாசிக்கும் போது சிறந்த நபராகிய சிறந்த ஆசிரியராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒவ்வொரு நாளும் இருக்கிறார். சிறந்த ஆசிரியர் நமக்கு தூண்டிக் கொண்டிருக்கிறார். ஆவியானவர் சிறந்த ஆசிரியர் சொல்லப்பட்ட வார்த்தைகளை அந்த ஆசிரியரை நினைத்துக் கொள்வோம். நம்முடைய டீச்சர் நமக்காக டீச் பண்ணக்கூடியவர், நம்முடைய டீச்சர் தவற்றை உணர்த்தக்கூடியவர், நமக்காக பரிந்து பேசக்கூடியவர் தேவனாக இருக்கிறார். நம்முடைய டீச்சர் பாவத்தை மன்னிக்கக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். அந்த சிறந்த ஆசிரியரை ஏற்றுக்கொள்வோம். அவரே நமக்கு நல்ல பாடங்களை கற்றுக் கொடுத்த அந்த உன்னதமான ஆசிரியரை ஒவ்வொரு நாள் நினைத்துக் கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.